சங்கிலியார்ட்ட இறைவன் என்ன சொல்றாருன்னா, அவங்களோட கனவுல அவன் வந்து உனக்கு சத்தியம் செஞ்சு கொடுப்பான், திருவொற்றியூர் வாசல தாண்ட மாட்டேன், திருவொற்றியூரை விட்டு வெளில போக மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனாலும் கணவன்கிறதுனால கோயில் சன்னதியில வச்சு சத்தியம் வாங்காம மகிழ மரத்தடியில வாங்கிக்க அப்படின்னு சொல்லி இறைவன் ப்ளே பண்ணிடுறாரு. இவங்களோட திருமணத்துக்காக எல்லாருமே வெயிட் பண்றாங்க. அப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கப்ப சங்கிலியார் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்துட்டு சாமி சன்னதியில தான் சத்தியம் பண்ணி கொடுக்கணும்னு இல்ல, நீங்க இங்க வந்தீங்கன்னா மகிழ மரத்தடி இருக்குல்ல, இங்கேயே கூட சத்தியம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோடனே அவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எப்படியும் அவர் காப்பாத்திடுவாருங்கிற நம்பிக்கையில வந்துட்டு ஓகே நான் வந்து திருவொற்றியூர் எல்லையை தாண்டவே மாட்டோமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்து அவங்க திருமணமும் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா திருவாரூர்ல வந்து வசந்த உற்சவம் அப்படிங்கிற விழா வந்து வரப்போகுது. அந்த விழா வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. காலம் வர வர இவரோட மனசு வந்து திருவாரூருக்கு போகணும், இறைவனை பார்க்கணும் அப்படிங்கிற ஏக்கம் வந்து இவர் மனசுல வந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல இவரால் முடியல. இவர் என்ன பண்றாருன்னா, சுந்தரர் வந்துட்டு சரி நம்ம வந்து திருவாரூர் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடைப்பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாரு. திருவொற்றியூர் எல்லையை தாண்டின உடனே அவரோட ரெண்டு கண்கள்லயுமே பார்வை பறி போயிடுது. அப்பதான் அவருக்கு தெரியுது இறைவன் முன்னாடி சத்தியம் பண்ணதை வந்து மீறினதுனாலதான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வந்து சுந்தரருக்கு பார்வை கிடைச்சதா இல்லையா, இறைவன் அவரை மன்னிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.